தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை காய்கறிகள் முதல் பருப்பு வகைகளை வாங்க ஆங்காங்கே சென்று கொண்டிருக்கும் என்னை போன்று ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நாங்கள் அனைவரும் இந்த இடத்திலே எதற்காக அமர்ந்து உங்களிடத்திலே கத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால், இதுவரை நாங்கள் கத்திய போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்து பார்த்தீர்கள் என்றால், தமிழர்களாகிய நாம் அரசியல் உரிமைக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்காகவும் நாங்கள் போராடினோம். ஆனால் இன்றுதான் இன்றைய இந்த போராட்ட களமானது அதை விட சற்று மாறுபட்டதாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்று நாங்கள் போராடக்கூடிய இந்த போராட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய உணவுக்கும் உங்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய வாழ்வாதாரத்தையும் கட்டி காக்க வேண்டும் என்ற வகையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கும். அந்த வகையில் தென் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கும் இந்த போராட்ட களத்திலே எங்களுடன் தொடர்ச்சியாக பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் தமிழ் தேசிய உறவுகளாகிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொறுப்பாளர் தமிழ் திரு கதிர்நிலவன் அவர்களே மற்றும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய தலைவர் மருத்துவர் திரு ராம்குமார் அவர்களே, பெரியவர் வைகை விவசாய சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு மு. மதுரை வீரன் அவர்களே மற்றும் என்னை போன்ற இளம் தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு தொடர்ச்சியாக களம் அமைத்து கொடுத்து எங்களை எல்லாம் ஒரு கருத்தியல்வாதியாக ஆக்கி கொண்டிருக்கும் தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் தோழர் திரு பீமா பாண்டியன் அவர்களே, முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு we. Kavikumar அவர்களே, என்னை போன்ற இளைய தமிழ் தேசியனரை பக்குவப்படுத்தி கொண்டு வரும் வீரகுல அமரன் இயக்கத்தின் தலைவர் எனது மரியாதைக்குரிய அண்ணன் திரு கீரா முருகன் அவர்களே, திரு வழக்கறிஞர் பசுமலை அவர்களே, என்னுடன் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் பயணம் செய்து எண்ணற்ற இடர்பாடுகளுக்கு அப்புறம் தமிழர்களின் உரிமைக்காக பாடுபடும் மக்கள் பாதை இயக்கத்தினுடைய அண்ணன் திரு ராவணகுமார் அவர்களே, வனவேங்கையில் கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு இரணியன் அவர்களே, வழக்கறிஞர் ஏனாதி குணா அவர்களே, தமிழ் திரு தலைமையாசிரியர் ஓய்வு பெற்ற திரு ஐயா சவுந்தரபாண்டியன் அவர்களே, ரிவல் முத்துராமலிங்க சேதுபதி மக்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் சுந்தரபாண்டியன் அவர்களே, சுந்தர இருநாண்டி அவர்களே, வழக்கறிஞர் செந்தூர் முத்துமணி அவர்களே, திரு சீரா பொன்மணி வழக்கறிஞர் அவர்களே, திரு வா லிங்கம் முதுகுளத்தூர் வழக்கறிஞர் அவர்களே, திரு உத்திரகுமார் வழக்கறிஞர் அவர்களே, திரு பொசுக்குடி பிரபாகரன் வழக்கறிஞர் அவர்களே, திரு உலகநாதன் ஃபார்வர்ட் பிளாக் பொறுப்பாளர் அவர்களே, திரு கே சிவகுமார் இந்தியன் ஆர்மி ஓய்வு அவர்களே, வைகை பாசனம் அவர்களே, திரு ரா பாலு அவர்களே, திரு ரா பூமிநாதன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஒன்றிய செயலாளர் அவர்களே, திரு சுனாமி சேதுபதி அவர்களே, திரு பெருங்கரை சுந்தரபாண்டியன் முக்குலத்தோர் புலிப்படை மாவட்ட செயலாளர் அவர்களே, திரு மு சுடலைக்கண்ணு தென் தமிழர் கட்சி அவர்களே, திரு அருங்குளம் பசும்பொன் சவுந்தர் அவர்களே, திரு கன்னிசேரி கார்த்தி அவர்களே, திரு கு முருகன் மாவட்ட துணை செயலாளர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் அவர்களே, திரு மு வெங்கடேஷ் அவர்களே, திரு ஆகாசு செந்தனேந்தல் அவர்களே, திரு பிரசாத் தென்தமிழர் கட்சி அவர்களே, திரு பிரபு பார்த்திபனூர் தென்தமிழர் கட்சி அவர்களே, திரு காசிநாத துறை வயதில் பெரியவராக இருந்தாலும் தென்தமிழர் கட்சிக்காக தொடர்ச்சியாக தனது பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கும் திரு காசிநாத துறை அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதாவது இந்த ஹைட்ரோ கார்பன் என்கிற ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த வாயுவை எதற்காக இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் மத்திய அரசானது எப்படியாவது, அதாவது விழுப்புரம் மரக்காணத்திலே தொடங்கி ராமேஸ்வரம் வரை எடுப்பதற்காக அவர்கள் திட்டம் வைத்துள்ளார்கள். இந்த திட்டமானது இரண்டு நிறுவனங்களுக்கு கொடுத்துள்ளார்கள். வேதாந்தா என்கிற ஒரு நிறுவனம், மற்றொரு நிறுவனம் என்பது ONGC நிறுவனம் என்று. நீங்கள் கேட்கலாம், இங்கே இருக்கக்கூடிய பாமர மக்கள் கேட்கலாம், எதற்காக கிணறு தானே தோண்டுகிறார்கள், அந்த கிணறு தோண்டுவதற்கு எதற்காக நீங்கள் எச்சரிக்கிறீர்கள், போராடுகிறீர்கள் என்று. நான் நீங்கள் நினைக்கக்கூடிய கிணறு என்பது வேறு. நமது முன்னோர்கள் நமது வீட்டிற்கு தேவையான ஒரு நீர் ஆதாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஒரு கிணறு தோண்டினார்கள். அந்த நீரை நாம் பயன்படுத்தினோம். ஆனால் இன்று கார்பரேட் கம்பெனிகள் தோண்டக்கூடிய கிணறு என்பது உங்களுடைய நீர் ஆதாரத்தை கொடுப்பதற்காக அல்ல, உங்களிடம் இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்தை பிடுங்குவதற்காக தோண்டக்கூடிய கிணறு. ஒரு மனிதனின் உடலில் இருந்து எப்படி ரத்தத்தை எடுத்துக்கொண்டால் அவன் பிணமாக மாறுகிறானோ அது போன்று இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்கொண்டால் அந்த நிலமும் பிணம்தான். நாம் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடுகள் என்பது உங்களுக்கு தெரியும். ஐம்பூதங்களை தான் வழிபாடு செய்து தனது வழிபாட்டு முறையை முன்னெடுத்தார்கள். அந்த வகையில் இங்க இருக்கக்கூடிய அந்த பூமியில் 6000 முதல் 7000 அடி தோண்டுகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள் 6000 முதல் 7000 அடி தோண்டுகிறார்கள். குறிப்பாக 7000 அடி தோண்டுவதற்கு அதாவது அந்த ஆழ்துளை கிணறு செல்ல செல்ல அவர்களுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் தண்ணீர் தேவைப்படும். அப்பொழுது அந்த தண்ணீரை எங்கிருந்து எடுப்பார்கள்? கடல் நீரை எடுக்க மாட்டார்கள். ஏதோ பக்கத்தில் ஒரு போர் அமைத்து அதில் எடுப்பார்கள். சராசரியாக 15 நாட்களுக்கு 1 கோடி லிட்டர் தண்ணீர் அவர்களுக்கு தேவைப்படும். சரி, அந்த தண்ணீரை அவர்கள் எடுத்து விட்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த தண்ணீரை அவர்கள் அந்த நிறுவனத்துக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றால் பயன்படுத்த கிடையாது. ஒரு கட்டத்திற்கு மேலானால் அந்த தண்ணீரில் 1 கோடி லிட்டர் தண்ணீரில் 70 விதமான கெமிக்கல்களை அவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள். அந்த 6000 அடியை இலக்காக வைத்து அந்த 6000 அடியில் இலக்கை எட்டிய பின்பு அதில் உள்ள அந்த 1 கோடி லிட்டர் தண்ணீரை வெளியில் எடுத்து ஏதோ இங்க இருக்கக்கூடிய ஆப்பனூர்லயோ கடலாடியில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தில் தான் விடுவார்கள். அந்த ரசாயனம் கலந்த அந்த தண்ணீரானது அந்த பூமியில் செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வேளாண்மை செய்ய முடியாது.
என்னுடைய சகோதர சகோதரிகள் நன்றாக ஒரு நிமிடம் கேளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் கற்பை தரிக்க முடியாது, அதாவது பெண் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள முடியாது. இது நாங்கள் ஏதோ மேடைகளில் பேச வேண்டும் என்பதற்காக பேசவில்லை, ஆதாரபூர்வமாக உங்களிடத்திலே பேசுகிறோம். எதற்காக நெடுவாசலிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள், விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி போராடினார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோ கார்பன் கிணறுகளால் அந்த பகுதி மக்களில் உண்மையாகவே பாதிக்கப்பட்டார்கள். அதனால் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களும் தமிழ் தேசிய உறவினரும் விவசாய பெருங்குடி மக்களும் தன்னெழுச்சியாக போராட்ட களத்தில் இருந்து காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த பின்னர் தான் அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தினார்கள். அது போன்றுதான் நான் உங்களிடத்தில் என்ன கூறுகிறேன் என்றால், நீங்கள் வேடிக்கை பார்க்க வேண்டாம், நான் பெருமைக்கு சொல்ல வேண்டாம். இங்க இருக்கக்கூடிய ஆப்பனூர் பகுதியிலே நாங்கள் 1000 தலைக்கத்தி இருக்கிறோம், காக்கூரிலே நாங்கள் 10,000 தலைக்கத்தி இருக்கிறோம் என்று. நீ எத்தனை ஆயிரம் தலைக்கத்திகள் இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் என்கிற நாசகார ஒரு திட்டம் உனது பூமியில் கிணறாக்கப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக நீ அழிந்து செத்து விடுவாய். உன்னை பாதுகாக்க கூட யாரும் இங்கே இருக்க மாட்டார்கள். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், சோமாலியா போன்ற நாடுகளில் உள்ளவர்களை எடுத்துக்கொள்ளலாம். சோமாலியா போன்ற நாடுகள் நல்ல விவசாய வளமிக்க நாடுகள் தான். ஆனால் அந்த நாடுகள் எப்படி இப்படி ஆனது என்றால், அங்கே இருக்கக்கூடிய இது போன்ற நாசகார திட்டங்களை அங்கே இருக்கக்கூடிய படிப்பறிவு இல்லாத மக்களும் அங்கே சம்பாத்தியம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட ஆட்சியாளர்கள் அனுமதித்ததால் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வியலையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து நிற்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு என்பதும் பெருமை என்பதும் எது? அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் மலைகளையும் வைத்துதான் அந்த நாட்டின் புகழும் பெருமையும் பேசும். நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், வரலாற்றை நோக்கி பின்னோக்கி பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஹரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற எண்ணற்ற நாகரிகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாமே நதிவழி ஒன்றை தான் நாகரிகமாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நதிகளில் மணல் திருட்டு என்று நதிகள் பூரம் என்று காணாமல் சென்று விட்டது. அதற்கு அடுத்தபடியாக இன்று நிலங்களிலே வந்து ஆழ்துளை கிணறு செய்து அதை வைத்து பிழப்பு நடத்த வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய சில கருப்பு அரசியல்வாதிகள் மூலம் ONGC என்கிற நிறுவனம் இங்கே வந்து கால் பதித்துக் கொண்டிருக்கிறது. உங்களிடத்திலே வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சொல்லலாம், உங்கள் கிராமத்திற்கு நாங்கள் தண்ணீர் தொட்டி அமைத்து தருகிறோம். இங்கே இருக்கக்கூடிய அதாவது இளைஞர்கள், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம். நீங்கள் இனிமேல் விவசாயம் செய்து என்ன செய்ய போகிறீர்கள்? ஏனென்றால் விவசாயம் செய்வதற்கு இங்கே மழை இல்லை, போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்று உங்களிடத்திலே கூறி உங்களிடத்திலே மூளைச்சலவை செய்து அந்த நிலத்தை ஏதோ 1 லட்சம் 2 லட்சத்துக்கு வாங்கி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கேவலம் தரகு வியாபாரிகள் அந்நிய நாட்டு கம்பெனிகளுக்கு பல்லாயிரக்கணக்கான லட்சம் ரூபாய்க்கு விற்று வருகிறார்கள். இதிலே பாதிக்கப்படுவது யார் என்றால் உங்களை போன்ற என்னை போன்ற ஒரு ஏழை தாய், ஏழையின் வயிற்றில் பிறந்த ஒரு கடைக்குடி குடிமகன் தான் பாதிக்கப்படுகிறானே தவிர்த்து எந்த ஒரு அரசியல்வாதியும் இங்கே உள்ள ஆட்சியாளர்களும் பாதிக்கப்படுவதில்லை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். நாம் இழந்தது எண்ணற்ற விஷயங்களை இழந்து விட்டோம். இந்த பகுதியில் குடிக்க தண்ணீர் இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக 1957 முதல் எத்தனையோ கட்சிகளுக்கு வாக்களித்து இங்கே இருக்கக்கூடியவர்களை சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களுடைய குடிநீர் தேவையை யாராவது பூர்த்தி செய்தார்களா என்றால் யாருமே கிடையாது. இடையில் இப்ப தற்சமயம் கூட எடுத்துக்கொள்ளலாம். 50 ஆண்டு காலங்களாக தூர்வாரப்படாத சங்கரத்தேவன் கால்வாய் என்பதை இங்கே இருக்கக்கூடிய என்னை போன்ற சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சுயநலமற்ற இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த கால்வாயை தூர்வாரி இன்று அந்த கம்மாய்க்கு தேவையான நீரை பெற்று இன்று அந்த பகுதி செழிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் லாப நோக்கில் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த மண்ணை, இந்த முதுகுளத்தூர் மண்ணு, அதாவது ராமநாதபுரம் சீமையை சாதாரண மண்ணாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மக்களின் கிளர்ச்சி என்பது ஒருபோதும் தாமதிக்கலாம். ஆனால் மக்கள் ஒருபோதும் அவங்க உங்களுடைய நாசக்கார செயல்களை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். என்றாவது ஒரு நாள் புரட்சி செய்வார்கள். ஏனால் பல்வேறு புரட்சிகளை சந்தித்த மாவட்டம் இந்த மாவட்டம், பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களை சந்தித்த மாவட்டம் இந்த மாவட்டம். பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்கள் சிறை சென்று இந்த மக்களுக்காக மக்களின் உரிமையை நிலைநாட்டிய மாவட்டம் இந்த மாவட்டம். நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்க சொல்லலாம் மற்ற நாடுகள், அதாவது ஒரு நாட்டினுடைய உற்பத்தி என்பது அங்கே இருக்கக்கூடிய பெட்ரோல் வளத்தை வச்சு இது பண்றாங்க. ஆனா இந்த தேசத்தின் தந்தை காந்தி என்று சொல்றார்கள். அந்த காந்தி என்ன சொல்லியிருக்காரு? விவசாயம் தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்றால் இங்க ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணணும்? அந்த விவசாயத்தை ஊக்குவிக்கிற வழியை தான் பார்க்கணும். அதை விட்டு வெறும் ரூபாய் நோட்டுகளில் மட்டும் காந்தியின் படத்தை பேருக்காக பயன்படுத்தி விட்டு அவர் கூறிய அந்த வார்த்தையை தேசத்தின் தந்தை காந்தி என்று கூறுவது எந்த வகையில் ஏற்புடையது நீங்கள் என்பதை நன்றாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக கார்பரேட் கம்பெனிகள் வந்து உங்களிடத்துல வந்து உங்கள் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தத்தை பிடுங்குவதற்கு தான் சமம். எடுத்து முன்னர் கூட நான் கூறினேன், ஒரு உடலில் ரத்தத்தை பிடுங்கிவிட்டால் எப்படி பிணமாகுமோ, நீரை பிடுங்கிவிட்டால் அந்த நீரும் பிணத்திற்கு சமம் தான். ஏனென்றால் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்பது கடற்கரையை ஒட்டி உள்ள மாவட்டம். 6000 அடிக்கு கீழே அவர்கள் நீர் எடுக்கும்போது கடல் நீர் உள்வந்துடும். இங்க இருக்கக்கூடிய ஐம்பூதங்களும் பாதிக்கப்படும். காற்று, நிலம், நீர், ஆகாயம் எல்லாமே பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்பட்ட பொழுது இந்த பகுதியில் எப்படி நீங்கள் மக்கள் வாழக்கூடிய ஒரு வாழக்கூடிய பகுதியாக இருக்கும்? மக்களின் வாழ்வாதாரத்துக்கு எதிரான ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி இருக்கும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் வந்து 1947 வந்து முதன் முதலாக ஹைட்ரோ கார்பன்கிற எண்ணெய் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஆனா 1947 அமெரிக்காவில மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பாலைவன பகுதியில இது பண்றாங்க.
அப்ப அதற்கு அடுத்து 1950 காலகட்டத்துல தான் முத முதல் 70 வகையான ரசாயனத்தை கலந்து அவங்க எடுக்கிறாங்க. அதற்கு அடுத்து 1957ல திரும்ப தண்ணீரை பயன்படுத்துறாங்க ரசாயனத்துக்கு பதிலாக. ஏன்னா ரசாயனத்துல செலவு அதிகமாகுது, நம்ம அந்த செலவினங்களை ஈடுகட்ட முடியல அப்படின்னு தண்ணீரை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அரசு வந்து அந்த திட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க பெட்ரோல் எடுக்கிறதுக்காக. நான் என்ன சொல்றேன், இங்க விவசாயத்துக்கே ஏற்கனவே வாழ வழி இல்லாம தண்ணி இல்லாம நாங்க இருக்கல, எதுக்கு இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன் போன்ற நாசக்கார திட்டத்தை கொண்டு வந்து உள்ள வந்து நீங்க இது பண்றீங்க? ஏன்னா மக்களுடைய கருத்தை கேளுங்க. மக்களுடைய கருத்தை கேட்காம நீங்கள் எந்த ஒரு திட்டத்தை முன்னெடுத்தாலும் அது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வெற்றி பெறாது. நீங்கள் அதே மாதிரி சொல்லலாம், நான் எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், இந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர்களா என்ன போராட்டம் பண்ணுவீங்க? முடிஞ்சா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? அதிகபட்ச தண்டனை ஒரு வழக்கான காவல்துறை தடுப்பு சட்டம் ஒரு வருஷம் குண்டாஸ் போடுவீங்க. இந்த திட்டத்துக்கு எதிராக கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவா போடுவீங்க. நாங்க வந்து இந்த இடத்துல யார் முன்னாடி இருந்து நாங்க அந்த கண்டனத்தை தெரியப்படுத்த நினைச்சு பாருங்க. அதாவது தேசியமும் தெய்வீகம் என இரண்டு கண்கள் என்று கூறி தனது வாழ்நாளில் பாதி நாட்கள் சிறையில் கழித்த ஒரு உத்தம புத்திரன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட எதிர எதிர இருந்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அவர் வாழ்நாள்ல பாதி நாள் சிறையில் அடிச்சாரு. யாருக்காக? அவருடைய குடும்பத்துக்காக கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் ஆங்கிலேய அடக்குமுறைக்கு எதிராக பாடுபட்டவர். அப்பேற்பட்ட ஒரு வம்சத்துல பிறந்துட்டு ஒரு போர்க்குடி சமூகத்துல பிறந்த நாங்கள் சிறைச்சாலைக்கு ஒன்று அஞ்சியவர்கள் கிடையாது. எந்த வழக்குகளையும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். மக்களை ஒருபோதும் பாதிக்க விட மாட்டோம். எங்கெல்லாம் என் தொப்புள்குடி தமிழ் இன மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் இந்த தென் தமிழர் கட்சியின் சார்பாக போராட்டங்களை எந்த வடிவிலும் முன்னெடுப்போம் என்று கூறி எனக்கு எனது கருத்துரையை வழங்குவதற்கு வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.